சக்தி, நான் எப்படி இருக்கிறேன்?
இப்படித்தான் வேறு
காணொலி இரவைக்கு வருமோ? இரவைக்கு வீடியோ வருமோ? ஓகே, நன்றி. எப்படி இருக்கு? ஆ, வேற ஒரு பழைய யூடியூபர் தான்.
உங்களுக்கு பேட்டி எடுக்க வேண்டாம். அந்த வார ரவர் எடுப்பார், எல்லாம் கொடுப்பார்.
ஆ, வணக்கம் நிசாந்தன் அண்ணா.
கோயிலை பற்றி வரலாறு எல்லாம் தெரியும். வரலாறு எல்லாம் தெரியும். அவர்
நாமாக்கும் விழிகளை உன் அமை அஞ்சோன் நரகத்து கோஷத்தோடு உச்சியை கைவைத்து அங்கே
ஆ, தனு அதுல நின்று பொறுங்கோடா பொறுங்கோடான்ற சத்தம் போட்டார். உங்களை தான் எடுக்கிற தனுச வாங்கி தந்தாங்க. வீடியோ எடுத்தா நான் கவனிக்கல. Thanks. இதுதான் எங்கட ஊரின் லோயரா, எங்கட ஊரின் முதலாவது லோயர் என்ன கண்ணன்.
நானும் சாப்பாடு.
வேணுமெண்டா தருவீங்க. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் இந்த அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நான் முதல்ல உங்களுக்கு சொல்லியிருப்பேன், எங்களோட ஊர் கோயில்ட தேர் திருவிழா அன்றைக்கு காலையடி ஞான வேலாயுத சுவாமின்னு சொல்றது. எங்களோட கோயில்ட தேர் திருவிழா எப்படி நடக்குது, யார் யார் வந்து நிக்கணும் எல்லாத்தையும் நான் இந்த வீடியோல உங்களுக்கு பதிவு செய்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாமி வந்து கொண்டிருக்கு, உள்ளுக்கு நிக்கிற தேங்காய் எல்லாம் வச்சிருக்குது சாமிக்கு அடிக்கிறதுக்காக. ஆக்கள் இப்ப கொஞ்சம் பேர் தான் நிக்கினோம், இனி இனித்தான் ஆக்கள் வருவினம். சக்தியை தேடி பிடிப்பது கொஞ்சம் கஷ்டம்தான். இங்க கச்சான் கடை, மற்றது விளையாட்டு சாமான் கடையெல்லாம் போட்டிருக்கணும்.
எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய பாதார விந்தங்களை வணங்கிக் கொண்டு இன்று பண்டத்தை படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளலும் சொல்லப்படுகின்ற பஞ்சகிருத்தியங்களிலே அதிலே அழித்தலை குறிக்கின்றது.
சாமி வந்துட்டு
இந்த நிலையிலே எம்பெருமானுடைய முருகப்பெருமானுடைய இந்த தேர்த்திருவிழா வைபவத்திலே இங்கே மக்கள் கூட்டம் நிறைந்து காணப்படுகிறது. நாங்கள் வழிபாடு செய்கின்ற இன்று கடவுள் எங்களை தேடி வருகின்றார். நாம் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் நாம் கடவுளை தேடி செல்லுகிறோம். ஆனால் இன்று முருகப்பெருமான் எங்களை தேடி வருகின்றார். அதனாலேதான் வீதியிலே மக்கள், முதியோர்கள், அதாவது பாவங்கள் எல்லாம் நீங்கி அவருடைய திருவருளை பெறுவதற்கு என்று ஒரு அரிய சந்தர்ப்பம். ஆகவே எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அந்த திருவருளானது கோலமா மணியுள்ள கிழமை குமரன் தன்னை பாலன் என்று என் நேரன்னால் பரிசிலை புலன்கிறேன் யார் மாலையும் தனக்கும் ஏனை வானவர் தமக்கும் யாருக்கும் மூலகாரணமாயிருந்த மூர்த்தி இம்மூர்த்தி அல்லோ என்று கூற அந்த வகையிலே தீயவை புரிந்தாயில் குமரவேல் திருமுன்னிற்றார் தூயவராகிய மேலே கொள்கதி அடைவர் என்று ஆயவும் வேண்டும் கொள்ளோ அழுத்தமதில்லா செய்த மாயையின் மகனுமன்றோ வரும் தீரா அருள் பெற்று உண்ணார் என்று சூரபத்மன் அங்கே போர் புரியிலே ஆறு நாட்களும் முருகனோடு போர் செய்து சேலபி யானையோடு போர் செய்யவன்.
வீடியோ. இல்ல, நான் சக்தி நிக்கிறார்.
அது மாத்திரமில்ல, அதை தனிமை பார்க்க பலம் கூடியவரோ.
ஃபுல்லா தேர் இழுக்கிற ஆட்கள்
அதாவது சூரபத்மனானவன் தந்தை ஒரு முனிவர் என்பதாலும் தாய் ஒரு அரக்க பெண் என்பதாலும் அக்கோஷத்தோடு உச்சியிலே கை வைத்து அங்கே வணங்கி முருகா முருகா என்று வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றார்.
தீச்சட்டியும் எடுக்கணும். முருகன் தேருக்கு போய் கொண்டிருக்கிறார்.
இன்னும் சற்று நேரத்திலே முருகப்பெருமான் தேரிலே ஆரோகணித்து வீதியுலா வர இருக்கின்றார். இந்த வகையிலே அங்கே சூர அவருடைய அசுர குணம்தான் அவனை கடவுளோடு போர் செய்ய வேண்டும் என்று தூண்டி அந்த துணிவா. இருந்தாலும் நாமக்கும் துணியறியோன் நம்மை அஞ்சோன் நரகத்தில் இடர்படோன் நரனை.
பாக்குறேன் நீங்களோ பாக்குறேன் நீங்களோ உங்களோட எப்படி இருக்கு? ஆ ஆ ஓ, இப்ப சாமி உள்ளுக்கு ஏறிட்டு இனி தேர் இழுக்க போயினோம். சக்தி வணக்கம். வணக்கம் சொல்லுங்க சக்தி.
என்ன
நல்ல வடிவான சால்வை கட்டி இருக்கிறீங்க, ஏன் பிடிக்கல?
என்ன பிடிக்கல?
மேட்சிங் உண்டோ? ஆ சாமி தேர் இழுக்க தயாராகி கொண்டிருக்கணும். ஃபுல்லா ஆட்கள் நிக்கணும். சக்தி மட்டும் ஒரு மூலைக்குள்ள போய் நிக்கிறாரு, ஏன்னு தெரியல. ஏன் இதுல நிக்கிறீங்க? இவரும் ஒரு பழைய யூடியூபர் தான்.
உங்களை பேட்டி எடுக்க வேண்டாம். அந்த வார ரவரி எடுக்க எல்லாம் கேட்பாரு.
ஆ வணக்கம் நிசாந்தன் அண்ணா,
கோயிலை பற்றி வரலாறு எல்லாம் தெரியும். வரலாறு எல்லாம் தெரியும். அவரை சொல்லு, இடும்பன் கோயிலை பற்றி வரலாறு சொல்லுங்க.
சொல்லுங்க உங்களுக்கு தெரிஞ்சது.
இவர் கொஞ்சம் தெரியாது.
அவர் வெக்கப்படுறார்.
முதுகில ரெக்க ஊற்றி வச்சிருக்கார்.
சக்தி ஏன் இந்த மூளைக்கு வந்து நிக்கிறீங்க?
ஹெவி ஃபீவர்,
ஃபீவரா? தமிழ் தெரியாதா?
காய்ச்சல்.
ஆ
காய்ச்சலும் தமிழ் சொல் இல்லை, அது என்ன
ஆ உடம்பு சரியில்லை.
அதான் ரயில வாரவர் கண்ணாடியோட இங்க பிரச்சனை வரும்.
அங்கட தம்பி வராரு, அவரை தனிவேல் நக்கல் அடிக்கணும். சரி சொல்லுங்க, என்ன மேடம்?
என்ன சொல்ற என்ன சொல்ற விளங்குங்களா?
வாங்க வீடியோ எடுப்போம். இவ்வளவு நாளும் கடத்தி கடத்தி நின்றுட்டு சொல்லுங்க, ஏன் உங்களுக்கு இந்த சால்வை பிடிக்கல?
எடுக்கிறீங்க எடுக்கிறீங்க தானே, எடுங்க. மேச விரிப்பு துணி மாதிரி இருக்கிற இது ஒரு சால் ரெண்டு மணி வந்து ஒரு கட்டட்டா.
ஏ இதெல்லாம் இந்த சால்வை,
இது சால்வையோ இல்ல பிள்ளைங்க சாரி துணியோ?
மேச விரிப்பு துணி, மேச விரிக்கிற துணியை கொண்டாந்து சால் ரெண்டு கட்டட்டா.
இது இது இந்த சக்தி நான் எப்படி இருக்கிறேன்?
இப்படித்தான்
சக்தி நான் வெளிக்கிட்டா, ஒரு வைஃப் வெளிக்கிட்டா ஹஸ்பண்ட் பார்த்து விட அந்த ஃபர்ஸ்ட் இதுல இம்ப்ரெஸ் ஆவினமா, நல்ல வடிவா இருக்கிறான் சொல்லுவினமா.
நான் வேறு
நானும் வலிக்கிட்டு இப்படியே நிக்கிறேன். சக்தி வந்து பார்த்தும் பார்க்காத மாதிரி. ஏன் சக்தி இப்படி செய்கிற நீங்க? சொல்லுங்க, நான் வடிவோ
வடிவு
ஏன் வில்லங்கப்படுத்தி சொல்ற மாதிரி சொல்றீங்க?
வடிவா இருக்கிறீங்க, பயமா இருக்கிறீங்க.
பயமா இருக்கட்டும். சக்திக்கு நான் தான் எனக்கு மேட்சிங்க இந்த சால்வை தச்சு தச்சு கொடுத்தனா அவரு போடம நாம தான் சொன்னான் பிடிக்காடி.
சால்ல இல்லை மேச துணி
ஆனா அவர் போட்டிருக்காரு, ஒன்றும் செய்யல.
சரி
ஓகே வாங்க, நாங்க தேருக்கு போவோம் தொடர்ந்து.
காட்டு.
உடைக்கினம் சாமி வலிக்கிட போகிறார். எங்க இல்ல தேங்காய் எல்லாம் உடைச்சு முடிஞ்சது. எல்லாத்தையும் இந்த லே மாஸ்டருக்குள்ள நிரப்பினோம், இதுக்குள்ள போடினோம். பரவாயில்ல. ஓகே நாங்க எங்கட ஓகே நாங்க இன்னும் தேர் இழுக்கையில நாங்க எங்கட வேலையை போய் பார்ப்போம். ஜூஸ் குடிக்கணுமாம், அதை குடிப்போம். சக்தி ஜூஸ் குடிப்போமா?
நான் விரதம் முடிச்சு
என்ன
நான் விரதம் முடிச்சு தான் குடிக்கிறேன்.
சக்தி விரதம், அவர் விரதம் முடிச்சுதான் என்ன ஆகாரமும் வாயில வைப்பார். தண்ணி குடிக்கிற நீங்களோ? குடிக்கிறவரா? குடிக்கிறவரா? சரி வாங்க, நாங்க போய் ஜூஸ் குடிப்போம். அது மாதிரி ஜூஸ் குடிக்கணும், சர்பத். அதாலதான் போகணும் போல.
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே,
என்ன மது குளிச்சிருக்கிறானா? குளிச்ச நீங்களோ?
நாங்க கோயிலுக்கு இளநீ உடைச்சி போட்டு வரோம்.
தேங்காய் உடிச்சு உடைச்சு இளநீ உங்களோட உடம்பு ஃபுல்லா.
ஆ தேங்காய் விளங்கல
ஆ தனு அதுல நின்னு பொறுங்கோடா பொறுங்கோடான்ற சத்தம் போட்டாரு.
இளநீ
அங்க வாராரு ஹீரோ உண்டு, இது இது வண்டி கொண்டு ஜூஸ் வண்டி கொண்டு வாரார் ஹீரோ. ஆ என்ன இந்த கண்ணாடி ஏன் போட்டிருக்கிறீங்க?
தெரியாது.
இங்க வாங்க இருக்கா, இங்க வாங்க, உங்களை தான் தேடுறோம். உங்களுக்கு நாம் இழுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அரோகரா தேர் இழுக்கினாம், தேர் இழுக்கினாம். வீதிக்கெல்லாம் தண்ணி விட்டுருக்கினாம், தண்ணி குடுக்கினாம், தண்ணி பந்தல் மோர் குடுக்கினாமா.
இன்னும் ஒன்றாங்க.
இங்கால கோயில்காரர் மடை வைக்கணும் என்ன சாப்பாட்டு அன்னதான மண்டபக்காரர் குட்டீஸ் நிக்கணும். இங்க தேரோட வந்துட்டீங்களே. அதுக்கு எங்கட தம்பி மட்டும் கண்ணாடியோட தெரியுது வார. தேருக்கு பின்னுக்கு அங்க பிரதட்சணம் செய்யணும். தேவாரம் பாடுற ஆக்கள் பின்னுக்கு போயினம்.
அங்கால தேருக்கு பின்னுக்கு தேவாரம் பாடினோம். தேவாரம் பாடிக்கொண்டு பக்தர்கள் எல்லாரும் முருகனுக்கு பின்னுக்கு போகினோம். வாங்க நாங்களும் தொடர்ந்து வீடியோக்குள்ள போவோம். தம்பி இங்க வாங்க, ஒரு இங்க வாங்க, இங்க வாங்க. இவர்தான் மதுசன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன? என்ன மாணவன் என்னோட படிச்சவர் பாருங்க எப்படி வளர்ந்து நிக்கிறார். சாமிக்கு பின்னுக்கு நாங்களும் போவோம். முன்னுக்கு போய் நின்றா தான் சாமியை தெளிவா காட்ட முடியும். நான் முன்னுக்கு போய் நின்று உங்களுக்கு காட்டுறேன். உங்களை தானே எடுக்கிறேன். தேடினமா மென்னையா? ஆ ஓமா. இந்த தடவை கூடுதலா புலம்பெயர் தேசத்து உறவுகள் எல்லாம் வந்திருக்கணும். ஏனண்டா அம்மன் கோயிலும் முடுமன் கோயிலும் ஒரு ரெண்டு கிழமை கேப்ல வாரத்தால அதுக்கேற்ற மாதிரி டிக்கெட் போட்டு வந்திருக்கணும். இது பெருசா ஒரு முறையும் இப்படி வாரையில இது ஒரு இதுதான். இங்க எந்த டிசைன் ஃபேஷன் மாடல்ஸ் நிக்கணும். ஹலோ, தெரியாத மாதிரி நிக்கிறா. அவ பயந்துட்டா திடீரென்னு கேக்கு. வாங்க. சாமி சுத்தி தேர் வடக்கு வாசலுக்கு வந்துட்டுது. இங்க நாங்க நிக்கிறோம். பின்னுக்கு தேர் வருது.
ஹோமங்களிலே முடிந்து ஆறு தீப்பொறிகளை உண்டாக்கினார். அந்த ஆறு
கோயில் லைவ் நினைக்கிறேன். லைவ்
வாயுதேவன் தாங்கிக் கொண்டு போய் அக்கினியிடம் கொடுத்தார்.
நான் கலைச்சு
அருவமும் உருவமாகி அனாதியாய் புறமாயிருந்தார். பிரமமாய் உள்ள சோதி
ஆனா தனு இங்க வாங்க, இங்க நிக்கிறோம்.
ஏன் இப்படி
தனுசன் வாங்கி தந்தாங்க.
ஆறு போட்டு ஒரு வாரம் போறு.
சாமி அங்க நிக்குது. எல்லாரும் ஜூஸ் குடிச்சு கொண்டு வந்து கொண்டிருக்கணும்.
கோட்டத்திலே நித்திய நித்திய கிரியைகளை செய்தவர்கள் கத்தியப்ப சிவாச்சாரியார் என்பவர் ஒருவர் இருந்தார்.
வந்து கொண்டிருக்கணும்.
அவர் வடமொழி தமிழ் மொழி இரண்டிலும் அறிஞராக காணப்பட்டார். அப்படியான காலத்தை ஆகிமேலத்தொகை அனைவருங்கள் ஆயமும் வேண்டும் கொள்ளோ அடிசவரில்லா செய்த மாயையின் மகனும் ஒன்றோ வரம்பில்லா அருள் பெற்றிருந்தார்.
ஐஸ்கிரீம் வேன் எல்லாம் வந்துட்டுது. நாங்கள் ஜூஸ் குடிச்சிட்டோம் ரெண்டு தரம். அதால் எங்களுக்கு ஐஸ்கிரீம் வேண்டாம். கோயிலுக்குள்ள சாமி என்ட்ரி ஆ போற.
கொண்டு போறனாலும் அதுக்கு வேற இருக்கு.
எவ்வளவு அண்ணா இது?
நம்பர் சொல்லுங்க. நூறு ரூபா தான்.
ஆ நூறுரூவா.
நம்பர் சொல்லுங்க அண்ணா.
தும்ம முட்டாஸ் வாங்க. இங்க கச்சான், சோளம், சின்ன சின்ன கள்ளத்தீனி விற்கணும், மாங்காய் விற்கணும். எவ்வளோ அக்கா மாங்காய்? அங்கவா நீங்களே நூறுரூவா. உப்பு செம்மையா இருக்கும். உப்பும் தூளும் போட்டு சாப்பிட. விளையாட்டு சாமான் குட்டி குட்டியா. இங்கேயும் மாங்காய் இருக்கு, கச்சான். இங்கெல்லாம் மணிக்கடை, பூந்தி, தேங்குழல் இருக்குது. இங்க ஐஸ்கிரீம், ஐஸ்கிரீம், சிவசக்தி. இங்கேயும் விளையாட்டு சாமான் இருக்கு. சின்னாக்கள் எல்லாரும் அதுக்குள்ளதான் நிக்கணும். அபியும் நிக்கிற. விதுர் வந்து நிக்கிறா. நான் விதுர கவனிக்கலையாமான்னு பேசுறாதான் பவனம் காணையில இப்ப அங்க
சர்பத் குடிக்கிற நேரம் நீங்க பாத்தீங்க, நீங்க பாக்க
சர்பத் குடிக்கிற டைம் நாங்க சர்பத் குடிக்கிற பிஸியில இருந்து நாங்க அதால கவனிக்கல.
இல்ல, எல்லாரும்
வீடியோ எடுத்தான் நான் கவனிக்கல. அதான் thanks.
வர வர செலிபிரிட்டி வர வர கவனிக்கிறேன்.
டிக்டாக் செலிபிரிட்டி இவா இவா டிக்டாக் செலிபிரிட்டி.
இல்ல, இவ யூடியூப் செலிபிரிட்டி கவனிக்கல வந்ததுக்கு. சாரிங்க, சாரி, நீங்க சொல்லணும், நான் உங்களுக்கு சொல்றேன்.
சாரி சரி, thanks.
சாரி, ஆனா நல்லா
ஆரிவாக்கு எப்படி இருக்கு? Thanks. நானே கேட்டு வேண்ட வேண்டி இருக்குது.
அன்பின் இறுதியான வழிபாடு தான் இது கேட்டு வந்தேன். சரியா?
சரி, ஓகே, அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய். சாமி இருப்பிடத்துக்கு வந்துட்டு கைதட்டினம் சிவ தரிசன பலனை தருமாறு சண்டேஸ்வரர்கிட்ட கேட்கினான். வணக்கம். நல்ல சுகம். நீங்க எப்படி போகுது? எப்படி போகுது? காணொலி இரவைக்கு வருமோ? இரவைக்கு வீடியோ வருமோ? ஓகே, நன்றி. ஓ வாரோம். சாமி இருப்பிடத்துக்கு வந்துட்டு எல்லாரும் சுத்தி தேர கும்பிடினோம். ஐயா வார தீச்சட்டி எடுக்கிற ஆட்கள் நிக்கணும். இதுதான் எங்கட ஊரின் லோயரா, எங்கட ஊருண்ட முதலாவது லோயர் என்ன கண்ணன், ரெண்டாவது யார் அவர் இருக்கிறார் என்ன.
இல்ல இல்ல
ஆஹ் உங்களோட உங்களை பேரு சொல்லுங்க. வேன்
அவர் எதிர்த்து தான் உங்க வீடு கட்டி
என்ன என்ன இங்க வாங்க ரதீஷ், கிட்ட வாங்க. இவர் பெரிய பிரபல
சுழிபுரத்துல இருந்து எல்லாம் வாக்கள் வந்திருக்கணும். சுழிபுரத்துல இருந்து எல்லாம் வந்திருக்கணும்.
யார் அது?
அவர் அந்த சேப்பு தேனாங்க
சொல்லுங்க தாம துவாரன்.
சின்ன நாங்க தும்பு முட்டா ஆசையா வேண்டி சாப்பிடுறோம் நாங்க.
ஆ
வேற இப்ப வேண்டி தருவினமானதான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நீங்க வேண்டிச்சாவனா லோயரா வர்ற வர போறீங்க, வந்துட்டீங்க.
வேட்டி கட்டினால பேர்ட்டை மறந்து விட்டு வந்துட்டோம் மூணு பேர்.
ரதீஷ் வச்சிருப்பார் தானே.
இல்ல இல்ல ராஜேஷ் பொக்கெட் ஓட்ட அவர் கனவால ஓட்ட என்ன இருக்கு.
இவ எப்படித்தான் கொஞ்சம் பண்ணா கதைக்கிறார்கள் போலயா.
தும்பு உண்டா சாமி தந்தீங்கன்னா உங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.
இல்ல காசு இல்ல, நானும் சாரி எடுத்ததால காசை விட்டுட்டு வந்தேன்.
அப்படியா? சரி, ஓகே, நன்றி நன்றி.
ஓகே, நன்றி, பாய் பாய் ரதீஷ்.
போட்டு வாங்க, தயவு செய்து போட்டு வாங்க.
ஆறு சாப்பாடு.
வேணுமெண்டா தருவீங்க. ஓகே, இந்த வீடியோ ஏதோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்களோட கேட்கிறேன். பாய்.